வாராரோ வருவாரோ வந்து என்ன தித்திப்பாரோ, வந்து என்ன தித்திப்பாரோ.
இவ்வளவு பெரிய உருவத்தோடு இருக்கின்ற வெண்பன்றி அவள் அதை பார்த்து பூமாதேவும் பயந்து கொடுக்கிறான். வந்திருப்பது யாரும் தெரிந்தால் இந்த பயம் அவளுக்கு ஏற்படாது. உருவத்தை காட்டு பூமா.
ஐயோ, எனக்கு பயமா இருக்குது, கிட்ட வராதீங்க.
பூமா, ஒரு பெண் பற்றி பேசுகிறதே இது யாராக இருக்குன்னு ஒரு கேள்வி உனக்கு மனசு வருதா இல்லையா?
உண்மைதான்.
என்ன யாரு தெரியல?
சத்தியமா தெரியல.
இப்ப தெரியுதா யாருன்னு?
சுவாமி, நீங்களா?
நானே தான், நானே தான்.
அப்படியா?
நீ ஆசைப்பட்டாய் என்பதற்காகவே இரணியக்கரை வடித்து விட்டு அந்த உருவத்தோடு வந்தேன். என் மேனையெல்லாம் துர்நாற்றம் வீசுகிறது. அதனால் நான் சென்று ஸ்நானம் செய்ய வேண்டும். நீ இங்கே இரு, நான் வருகிறேன்.
சுவாமி நில்லுங்க, எங்க போறீங்க? சுவாமி,
நில்லுங்கள், நிமிர்ந்து நில்லுங்கள்.
சுவாமி, அந்த உருவத்தை விட இந்த வெள்ளை பன்றி உருவத்தில் எப்படி இருக்கின்றது தெரியுமா?
அடடடே. எப்படி?
சுவாமி, பார்ப்பதற்கே அழகாக இருக்கின்றது தெரியுமா?
அட.
அதை விட எனக்கு இதுதான் பிடிச்சிருக்கு சுவாமி.
அந்த உருவத்தை விட இந்த உருவம், துர்நாற்றம் வீசுகின்ற உருவம், மேலையெல்லாம் நரவலா இருக்கின்ற இந்த உருவம்
ஆமா, உண்மைதான், இதுதான் அழகா இருக்கு.
வேண்டாம். உருவத்தை பார்த்து விட்டால் நான் வருகிறேன்.
சுவாமி, எங்க போறீங்க?
நான் போறேன்.
இல்ல, அதெல்லாம் போக முடியாது. வாங்க சுவாமி, சுவாமி வாங்க, என்னை கட்டி அணைங்க, அணைங்க சுவாமி.
எங்க வரணும்? எங்க வரணும்? எங்கதான் வரணும்? கட்டி கட்டி அணைக்கணுமா?
உண்மைதான்.
இதுதானே தவறு.
அப்படியா?
இது தவறு. ஒரு கணவன் மனைவிக்கு ஒன்றாக சேர வேண்டும் என்றால் நேரம் காலம் இருக்குது. அதுக்கு ஒரு நேரம் காலம் இருக்கு. எப்ப பார்த்தாலும் சேரக்கூடாது. கணவன் மனைவிக்கு மனசு ஒன்று பண்ணணும், நேரம் ஒத்து கொடுக்கணும், அப்பதான் ஒன்னா சேரணும். இப்ப எனக்கு விருப்பம் இல்லை, என்னை விட்டுடு.
போதும் சுவாமி, வரமாட்டீங்களா சுவாமி?
தூது வயல் ஆயிடுச்சா? புது
கொண்டையில நான் நினைச்சி மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா,
கொண்டாமணி விளக்கு என் எரிய வச்சு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் அவன் வந்தா எந்திரிச்சு
தூதுவளையரைச்சி தொண்டையில நான் நினைச்சி மாமங்கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
துண்டாமணி வேலைக்கு துஞ்சி கட்டி எரிய விட்டு உன் முகத்தை பார்க்க போற நாள் கணக்கா. அந்த இந்திர சந்திரனும் மயில் வந்தா எந்திரிச்சு நிக்கணும்.
அந்த ரம்பையின் உரசியும் மாமனுக்கு தொண்டுகள் செய்திடணும்.
மயிலுக்கு தொண்டுகள் செய்திடணும்.
நீ காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும்.
நீ காத்தாகி கூத்தாகி புது
புதுவளையரைச்சி. நான் தூர காத்திருந்தேன், நானே தவம் இருந்தேன் உனக்காகத்தான் கண்ணே உனக்காகத்தான்.
நானே தவம் இருந்தேன் உனக்காக மாமா,
எனக்காகவா? நான் கூட மனசுக்குள்ள ஆசை வச்சுக்கிட்ட உன்னை பார்த்துட்டேன்.
மாமா உன்னை பார்க்க.
நான் இத்தனை நினைப்பு என் மேல இருந்து கெட்டு போகலாமோ,
என் மேல இருந்து எட்டு போகலாமோ?
ஒட்டி கொள்ளலாமோ, முத்தமிட்டா.
புது வேலையில தொண்டையில நான் நினைச்சு அவன்கிட்ட பேச போற மணிக்கணக்கா.
சுவாமி.
வாங்க.
இப்ப நான் உன் கூட சேரணும்.
ஆமா.
நான் வேணான்னு விட மாட்டேன்.
விட மாட்டேன், விழுங்கிடுவேன்.
ஐயோ சபாஷ். உனக்காக இல்லாவிட்டால் எல்லாரும் உட்காந்துங்கிறாங்க. அவங்க காதுக்கு ஏதாவது விருந்து கொடுக்கணும்.
அப்படியா?
இது இரவு நேரம்.
ம்.
அதனால அதனால நான் எரிக்கால மேலிருந்து எட்டு தேச பார்த்திருந்து எந்திடக்க காத்திருந்து காணல.
அதனால அதனால
மணி 7 8 ஆன பின்ன ஊரடங்கி போன பின் சோறு தண்ணி வேணும் தோணல. என் தெம்மாங்கு பாட்டு கேட்டு தெங்காட்டு ஓடி வந்து தூதாக போக வேணும் அக்கறையில.
அப்படியா?
நான் உண்டான ஆசைகளை உள்ளார முட்டி வச்சு ஒத்தையில வாடுறேன் அக்கறையில. நான் எரிக்கிற
எட்டு திசை பார்த்திருந்தும் எந்திருக்கும் தான் உன்னை காணல.
தூர கிழக்கு கர ஓரந்தான் தாழ பறந்து வரும் மேகந்தான்.
அப்படியா?
தூர கிழக்கு கர ஓரந்தான் தாழ பறந்து வரும் மேகந்தான்.
ஆ.
உங்கிட்ட சேராதோ என் பாட்ட கூறாதோ, உன்னோடு நான் சேரும் பொன்பத்தும் மாறாதோ.
அப்படியா?
உன்னோட நானு சேர ஒத்த காலில் நின்னேனே, சின்னார கூட்டத்தோடு சேதி ஒண்ணு சொன்னேனே. கண்ணாலும் காட்சி எப்போது உண்டான ஆசை தப்பாது. நான் எரிக்காரமிலே
நான் இருக்கிற மேலிருந்து எட்டு திசை பார்த்திருந்தும் எந்திருக்கும் தான் உன்னை காணல. மணி 6 8 ஆன பின்னும் ஊரடங்கி போன பின் ஒரு தண்ணி இன்னும் இங்கு காணல.
மாமன் எண்ணத்தில் சின்ன தாகிதான், மாச கணக்கில் கொண்ட நோகிதான்.
அப்படியா?
மாமன் எண்ணத்தில் சின்ன தாகிதான், மாச கணக்கில் கொண்ட நோகிதான். மச்சாங்கை பட்டாதா சூடும் தீராதோ, அத்தானின் பொண்ணுண்டோ பொற்காலம் மாறாதோ, கையேந்தும் மாட்டுக்குட்டி கன்னி பொண்ணா வாராதோ, மையேந்தும் கண்ணை காட்டி மையம் தீர பேசாதோ, உன்னாலே தூக்கம் போயாச்சு, உள்ளாலே ஏதேதோ ஆயாச்சு, நான் ஏறி மேலிருந்து
நான் மரத்து கீழே இருந்து முன்னும் பின்னும் பார்த்திருந்து மாமனுக்கு காத்திருந்து காணல. மணி 7 8 ஆன பின்ன ஊரடங்கி போன பின் சோறு தண்ணி இங்கு வந்து சேரல.
பாட்டு கெட்டு தென்காத்து ஓடி வந்து தூதாக சேர வேண்டும் அக்கறையில. நான் உண்டான ஆசைகளை உள்ளார பூட்டி வச்சு ஒத்தையில வாடுறேன் உன்னை.
இருக்கிற மேலிருந்து எட்டு திசை பார்த்திருந்து இதுவரைக்கும் நானும் இன்னும் காணல. மணி 6 8 ஆன பின்னும் ஊரடங்கி போன பின்
நான் இப்பவும் சொல்றேன், எனக்கு விருப்பமே இல்லை.
ஐயோ, முதல்ல அப்படித்தான் இருக்கும்.
முதல்ல
ஆமா, போக போகத்தான் தெரியும்.
நான் சொல்றதுக்கு, நான் முதல்ல சொல்றது என்ன, ஒரு கணவன் மனைவி ஒன்றா சேரணும்னா நேர காலம் இருக்கு.
அப்படியா?
நீ விருப்பத்தோடு இருக்கிறாய், நானும் வெறுப்போடு இருக்கிறேன்.
ஆஹா.
வேணாம்னு தான் சொல்றேன்.
எங்க வெறுப்பு தணிஞ்சிடும். ஆமா, ஒரு பெண்ணால முடியாதது எதுவுமே கிடையாது. ஆமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. உங்களை விடவே முடியாது.
என்ன
முடியாது.
என்ன விடவே முடியாதா?
ஆமா.
விடமாட்டா, விடமாட்டா. ஒரு சந்தான காட்டுக்குள்ளே இரு சந்திரன் காயையிலே ஒரு சிங்கார கூட்டுக்குள்ளே மழை தென்றலும் வீசையிலே குயிலுக்குண்டு பூங்கட்டுமே ராத்திரி வேளையிலே கண்முழித்து நான் இருப்பேன் கண்ணே உன் பக்கத்திலே. சோலை கோயில் ஆரிரோ பசு சொக்க பொன்னி ஆரிரோ, ஒரு சந்தன
ஒரு சந்தன காட்டுக்குள்ளே ஒரு சந்திரன் காயிலே ஒரு சிங்கார கூட்டுக்குள்ளே இந்த சந்திரன் காணையிலே குயிலு குஞ்சி பூ மட்டுமே ராத்திரி வேளையிலே
கண் முழித்து நான் இருப்பேன் கண்ணே உன் பக்கத்திலே. யாரிரோ பசு சொக்க பொன்னி யாரிரோ. நீ வளர்க்கும் தப்பில்லை, பூவும் பொட்டும் தந்த நாயகனே, நாயகனே.
நீ வளர்த்த மூத்த பிள்ளை, பூவும் பொட்டும் தந்த நாயகனே, நாயகனே.
தீ குளிக்கும் மஞ்சளுக்கும் வந்து காவல் நின்ன நல்லவனே, நல்லவனே. உன் மாமன் தெய்வம் கூட ஈடில்லையே. என் மாமன் இங்கே ஈடில்லையே. என் போலே யாருக்கும் கணவன் வாய்க்காது.
உண்மைதான் சுவாமி.
ஏழு ஜென்மம் எடுத்தும் தீராது. மகிழும் பூவே நல்ல மணிமுத்தே, மழலை போலே தினம் மழலை பேசும் இளம் பூங்கொத்தே, பூங்கொத்தே.
ஒரு சந்தன காட்டுக்குள்ளே, ஒரு சந்திரன் காலையிலே, ஒரு சிங்கார கூட்டுக்குள்ளே, புது தென்றலும் வீசையிலே.
வாங்கி வந்த மல்லிகைப்பூ சூடிக்கொள்ள அன்பு தாரமில்லே, தாரமில்லே.
வாங்கி வந்த மல்லிகைப்பூ சூடிக்கொள்ள தங்க தாரமில்லே, தாரமில்லே.
போகையிலே என்னிடத்தில் சொல்லிக் கொள்ள கூட நேரமில்லே, நேரமில்லே. எல்லாமே நீ சொந்த தெய்வம் இங்கே உன்னை விட்டால் யாரும் இல்லை.
அப்படியா?
என்னாலும் வாய்க்கும் கணவன்
ஐயோ!
ஜென்மம் எடுத்தும் தீராது. மகிழும் பூவே நல்ல மணிமுத்தே, மழலை போலே தினம் மழலை பேசும் இளம் பூங்கொத்தே, பூங்கொத்தே.
ஒரு சந்தன காட்டுக்குள்ளே, ஒரு சந்திரன் காலையிலே, ஒரு சிங்கார கூட்டுக்குள்ளே.
வீசையிலே. வேண்டாம், சொல்வது கேளு. வேண்டாம்.